புதுக்கோட்டை தெற்கு மாவட்டம் திருவரங்குளம் மேற்கு ஒன்றியம் சார்பில் ஆலங்குடியில் முத்தமிழ் அறிஞர் டாக்டர் கலைஞர் 102வது பிறந்தநாள் பொதுக்கூட்டம் நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் கழக துணை பொதுச் செயலாளர் திருச்சி சிவா, இயற்கை வளம் மற்றும் சுரங்கத்துறை அமைச்சர் எஸ். ரகுபதி, ஆலங்குடி சட்டமன்ற உறுப்பினர் பிற்படுத்தப்பட்டோர் நலத்துறை அமைச்சர் சிவ we. Meyyanathan ஆகியோர் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினார்கள். நிகழ்ச்சி ஏற்பாட்டினை திருவரங்குளம் மேற்கு ஒன்றிய கழக செயலாளர் KPKT Thangamani செய்திருந்தார். நிகழ்ச்சியில் ஒன்றிய கழக செயலாளர், மாவட்ட நிர்வாகிகள், மாநில நிர்வாகிகள் மற்றும் ஏராளமான பொதுமக்கள் பங்கேற்று சிறப்பித்தனர்.
ஏராளமான பேர் இந்த மேடையிலே வந்திருக்கிறார்கள். பேச நேரம் இல்லாதவர்கள், எங்களால் பெயர் சொல்ல இயலாத அளவிற்கு நிறைந்து நிற்கின்ற கழக முன்னோடிகள், நீண்ட நாள் நெருங்கியவர்கள், மக்கள் திரண்டிருக்கிற இந்த கூட்டத்தில் கருத்துக்களை சொல்ல நடத்தி கொண்டிருந்தோம். ஓராண்டுதான் மீதம் இருக்கிறது என்ற எண்ணிய நிலை மாறி இப்போது இன்னும் 10 மாதங்கள் கூட இல்லை. இன்னும் 6 மாதம் இந்த வருடத்தில் மீதி இருக்கிறது. அடுத்த ஆண்டு பிப்ரவரியே தேர்தல் களை கட்டிவிடும். சற்றேறக்குறைய 8 மாதத்தில் தமிழ்நாடு தேர்தல் களத்தை சந்திக்க இருக்கின்றது. நடைபெறப் போகின்ற இந்த தேர்தல் எப்பொழுதும் வந்து போகிற தேர்தலை போல அல்ல. இந்த தேர்தல்.